ஒரு சோறு பதங்க அருமையான ஒளிபெருக்கி இந்த வெட்டவெளி இடத்திலையும் நாடகத்திற்கு பொறுத்தால் ஒளிபெருக்கி அமைக்க வேண்டும் என்று உறுதியோடு மிகவும் சிறப்பாக தெல்ல தெளிவாக சிரித்த முகத்தோடு ஒளி மற்றும் ஒளியமைத்துக் கொடுக்கும் கார்த்திக் ஒளிபெருக்கி நிலைத்தவர்களுக்கும் விஜயகுமாராக பணியாற்றக்கூடிய அனைத்து நல்ல உள்ளத்திற்கும் எங்களது கலைக்குழு சிறவும் விழா கமிட்டி சிறவும் கிராம சிறவும் நெஞ்சார்ந்த நன்றி நன்றி நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஆடல் அரசி, அபிநய சுந்தரி, நாட்டிய பேரரசி, சிரிப்பின் சிங்காரி, நடன ஒய்யாரி, நாட்டிய அது நாட்டிய இது, கண்ணவர் மயங்கும் அங்கையர் கிண்ணி, மதுரை மாநகரம் எடுத்த தஞ்சாவூர் மாநகரம் எடுத்த அன்பு சகோதரி சிந்துஜா அவர்கள். இவர்கள் டான்ஸ் அவர் காமிக்கு.
அடி வெள்ளக்கார வேலாயே இவ கொள்ளக்காரியானாயே சிந்துஜா. அடி வெள்ளக்கார வேலாயே இவ கொள்ளக்காரியானாயே. எதை வச்சு ஏன் நெஞ்ச நீ தொலைச்ச, உள்ளிருக்கும் இதயத்தை திருடி புட்ட, உன் விழிகள் ஈட்டியோ என்ன உடுருவ பாயுதே, உந்தன் மொழி என்ன சாட்டையோ என்ன சல்லாம் போட வைக்குதே. அடி வெள்ளக்கார வேலாயே இவ கொள்ளக்காரியானாயே. அடி வெள்ளக்கார வேலாயே இவ கொள்ளக்காரியானாயே.
மாமா நானும் சொன்னா கோச்சிக்க மாட்டியே, வந்திருக்க டான்ஸ் தங்கச்சி வேணாம்.
மகன் கூட வச்சுக்க.
சரி மகனை வச்சுக்கிறவா, ரொம்ப சந்தோஷம்.
என்ன செய்ய போற நீ?
ஒண்ணு நான் ஒண்ணு செய்யக்கூடாது.
இல்ல என்ன
அதற்கு அடுத்ததாக நாடகத்தை அமைத்துக் கொடுத்த நாடக அமைப்பாளர் இந்த மட்டும் கிடையாதுங்க.
ஏன் நீ என்னதான் செய்ய போற?
ஹரிச்சந்திர மாயநாடகம், தூக்கு தூக்கி, சத்தியவான் சாவித்திரி, பவளக்கொடி, முத்தாளம்மன், சின்ன கருப்பு பெரிய கருப்பு, எந்த ஒரு நாடகமாக இருந்தாலும் குறைந்த செலவில் சிறந்த முறையில் நடத்தக்கூடிய ஒரே அருமை மாமா மரியாதைக்குரிய உலக்குடி மாநகரம் நடத்த எம்பிஎன் செல்வம் என்று சொல்லிக்கொண்டு எந்த ஒரு நாடகமாக அவர்கிட்டயே பேசுங்க, சிறப்பாக நடத்திடுவாரு. கும்பப்பள்ளி வெளியே தள்ளுவோம். அதுக்கு முன்னாலே உங்கள் மத்தியில் உங்களை சிரிக்கவும் சிந்திக்கவும் வைக்கக்கூடிய மதுரைக்கு அருகாமையில் உள்ள இப்பரதகண்டத்தில் சீரும் சிறப்பு வாய்ந்த தென்பாண்டி நாட்டின் திலகம் ஒன்று விளங்கி வரும் ஸ்ரீ தசரத சுதனாகிய ராமனால் வெளிமிக்கப்பட்டதும் விராட ராட்சதனுக்கு முக்தியர்கள் பெற்றதும் விராதை என்பதில் புண்ணிய நதியாம் கிருதுமால் நதிக்கு தென் திசையில் அமைந்துள்ள விராதனூர் என்னும் கிராமத்தைச் சேர்ந்த ஆர் கே இளையராஜா பப்புன் காமிக் கைதட்டிய ஒரு உள்ளதுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஓடுகிற வண்டி ஓ என்னமாம்மா?
அந்த பிள்ளை பாடின இல்ல, உனக்கு நான் பாடி ஆகணும்.
ஆமா அப்படியா? சரி பாடுவோமா?
நான் பாடுவேன், இவங்க எல்லாரும் கோரஸ் கொடுப்பாங்க. உங்க பேரு இளையராஜா, உங்க பேர்ல பாடுறேன் பாருங்க.
பாடுங்க மாமா.
செல்வா பின்னாடி பாடணும்.
அக்கம் பக்கம் பாறையா இளையராசா, ஆகாச பார்வை என்ன சொல்லு ராசா. எப்படி மாப்பிள?
அக்கம் பக்கம் பாறையா சின்ன ராசா, ஆகாத பார்வை என்ன சொல்லு ராசா.
ஓ வாயில் என்ன, ஓ வாயில் என்ன, ஓ வாயில் என்ன, வேற பழம் சொல்லுங்கப்பா.
வாயில் என்ன வாழைப்பழம், என்ன வாழைப்பழம், வாயில் என்ன பலாப்பழம், பலாப்பழம்,
ஓ வாயில் என்ன, ஓ வாயில் என்ன,
பலாப்பழம், அக்கம் பக்கம் பாறையா
இளையராஜா ஆகாச பார்வை என்ன சொல்லு ராசா, இளையராசா சப்பு ராசா.
ஓ.
நல்ல கனவுன்னு அனைவரும் சொல்லலாம், தேவையில்லாத கனவு சொல்லணுமா? தேவையாக்குது இருக்கட்டுமா. பிள்ளை வெளியே எழுதிடும், அப்புறம் மற்ற விஷயத்தை பார்த்துக்குருவோம். ஓடுகிற வண்டி ஓட ஒற்றுமையா ரெண்டு மாடும் ஒன்னை விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்னவாகும் எண்ணிப்பாரு. ஓடுகிற வண்டி ஓடு
ஓடுகிற வண்டி ஓட ஒத்துமையா ரெண்டு மாடு, ஒன்ன விட்டு ஒண்ணு விரிஞ்சா என்னவாக எண்ணி பாரு. ஓடுகிற வண்டி ஓட
தென்னை மர ஜாதி கோரு தேங்காயும் காய்ப்பதில்லை, கொள்ளையிலே வச்ச முள்ள குளம் பார்த்து பூப்பதில்லை. ஆயிரம் ஜென்மம் தேடி அன்பாய் ஒன்று கூடி சேர்வது காதல் தானே,
பிரிப்பது பாவத்தானே,
கட்டணத்தை கலைக்கும் கொடி
என்ன கொடி கூரையா, காதல் கொடிதானையா.
கட்டழகி கேளையா. ஓடுகிற வண்டி ஓடு
ஒழுங்கா போடா.
ஒன்னை விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்னவாகும் எண்ணிப்பாரு. ஓடுகிற வண்டி ஓடு. ஆண்டவனை காதலிச்சா பாண்டி நாட்டு மீனாட்சி, காதலிச்சு மணந்ததற்கு மாமதுரை கோயில் சாட்சி. காதல் ஒரு வேதம் அம்மா, கட்டாய பாடம் அம்மா,
காதல் ஒரு வேதமம்மா, கட்டாய பாடமம்மா,
ஊரெல்லாம் தாளம் போடும் உல்லாச ராகமம்மா. கல்யாண பூக்கள் கண்டு
கண்ணீரில் மிதக்க விட்டு,
கல்யாண பூக்கள் கண்டு
கண்ணீரில் மிதக்க விட்டு
கதை பண்ணி ஆண்டவே கண்ண பூச்சி ஆடுறான்.
ஓட்டுகிற வண்டி ஓடாதா.
ஒன்றை விட்டு ஒன்று பிரிஞ்சா என்னவாகும் எண்ணிப்பாரு.
அழகமாப்பா.
வண்டி ஓடு.
மூன்றெழுத்து என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும். உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், இந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும். கடமை அது கடமை, கடமை அது கடமை. அந்த மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும். உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், இந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும். பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், துணிவு வர வேண்டும் தோழா. பாதை தவறாமல் பண்பு குறையாமல் பழகி வர வேண்டும் தோழா. பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், துணிவு வர வேண்டும் தோழா. பாதை தவறாமல் பண்பு குறையாமல் பழகி வர வேண்டும் தோழா. அன்பே உன் அன்னை, அறிவே உன் தந்தை, உலகே உன் கோவில், ஒன்றே உன் தெய்வம். அந்த மூன்றெழுத்தில் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும். உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், இந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும். கடமை அது கடமை, கடமை அது கடமை. காலை மலர் போல பூமி முகம் பார்க்கும் தோளை குணமாற்று தோழா. நாளை உயிர் போகும் இன்று போனாலும் கொள்கை நிறைவேற்று தோழா. மாலை மலர் போல பூமி முகம் பார்க்கும் தோளை குணமாற்று தோழா. நாளை உயிர் போகும் இன்று போனாலும் கொள்கை நிறைவேற்று தோழா. அன்பே உன் அன்னை, அறிவே உன் தந்தை, உலகே உன் கோவில், ஒன்றே உன் தெய்வம். அந்த மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும். உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், இந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும்.
கடமை அது கடமை, கடமை அது கடமை, கடமை அது கடமை, கடமை அது கடமை. உள்ள ஆட்டம் போடுறியா?
பெட்டிக்கா பெட்டிக்கா பெட்டிக்காரே அடிச்சிட்டீங்களா?
அடி ஒல்லி குச்சி உடம்பு காரி.
நானே ஒல்லியாவா இருக்கேன்?
அப்புறம் நீ என்ன குந்தாணியாவா இருக்க?
போங்க பெட்டிக்காரே, அப்படிலாம் சொல்லக்கூடாது.
சின்ன பிள்ளையா இருக்கல,
என்ன பெட்டிக்காரே வயசை கிண்டல் பண்றீங்களா?
அழகான வயசு,
ஆமா, இனிமையான வயசு. ஆமா, அப்ப பெட்டிக்காரர் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்டா, நல்லா இருக்கேன்னு.
நல்லா இல்லையா? ஓ, என் கழுத்துல மாத்தி கேட்டுச்சு நினைக்கிறேன். சாப்பிட்டீங்க?
காதுக்கு செகுடோ
ஆமா, வேண்டாமே ஹெட்போன் மாட்டி பாட்டு கேட்ட வந்தேனா?
அப்படி ஓயாம கேட்காத, வேகமா செகுட போயிருவ.
அப்ப அப்படிலாம் இல்ல. ஆதனுக்காரே வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
அது சரி, இந்த உன் கூட வந்துச்சுல உன் தங்கச்சி, அதுன்னு சொல்லி இந்த புளுடூத் வாங்கி தர சொல்லி கொடுத்துருக்கா.
ஆ ஆ
அந்த பிள்ளை எங்க?
பெட்டிக்காரர் சும்மா இருங்க. எதுக்கு என் தங்கச்சி எல்லாம் கூப்பிடணும்? அதெல்லாம் கணக்கெல்லாம் சேர்க்க கூடாது, என்ன மட்டும் தான் சேர்க்கணும். என் தங்கச்சி எல்லாம் எழுப்ப கூடாது. ஏமா நானா நான் பூனையா?
அப்படி இல்லை இல்லடா, நீ ரொம்ப அழகான பிள்ளை.
ஆ வாங்க வெட்டிக்காரர், எனக்கு வெக்கமா இருக்கு.
வெக்கமா இருக்கா?
சரி பெட்டிக்காரர், என்ன சாப்பிட்டீங்க?
நானா நான் சோறு தான் நின்ன, நீ
ஆ நானும் சோறு தான் தின்னேன்.
அப்புறம் கேட்குற
என்ன குழம்பு சாப்பிட்டீங்கன்னு கேட்டேன்னா கறி குழம்பா?
நீ
நானும் மட்டும்தான் பார்த்துட்டு தான் இருந்தேன்.
நானும் மட்டும் எலும்பு
நல்லா நல்லா ஒரு புடி பிடிச்சிட்டீங்க போல.
எலும்ப புடிச்சிட்டிய நீ.
நானா கேட்டு பாருங்க போய் சாப்பிட்டேன் இல்லையான்னு.
ஆ சாப்பிடலையா? ஆ
பசி இல்ல, அதான் சாப்பிடல நான் வந்துட்டேன்.
சரி, இந்த அங்கே நிற்கிறாங்க, அவங்கள பூரா விசாரி
ஆ அவர் மைக் செட் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
கேளு,
இருங்க பெட்டிக்காரரே.
அவரை கேளு.
மைக் செட்டுக்காரர்
நம்ம சொந்தக்காரர் சும்மா கேளுமா.
நம்ம சொந்தக்காரவங்க எல்லாம் பெட்டிக்கார சொந்தக்காரரு. அவர் மைக் செட்டுக்காரர் நல்லா இருக்கீங்களா?
ஆ எனக்கு சொந்தக்காரனா உனக்கு சொந்தக்காரர் இல்லையா?
சரி, அப்ப நீங்களா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
பெட்டிக்காரரே, வாய் சத்தம் பண்ண கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். மிருதங்காரரே, எல்லாரையும் கண்டுக்கிட்டேன். பாவம் அவரை மட்டும் கண்டுக்கல பாத்தீங்களா பெட்டிக்காரரே? சித்தப்பா வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ஆ சாப்பிட்டீங்களா? சரி, வீட்டுல எல்லாரும் நல்லா சௌக்கியமா இருக்காங்க.
அம்மா நல்லா இருக்கா? சைஸா கேக்குறேன் பாரு, உன்னை மகன் சொல்லிட்டு உங்க ஆத்தால கேக்குறேன் பாரு சைஸா.
அப்ப மிருதங்காரர் எங்க அம்மாவை கரெக்ட் பண்ண போறீங்களா? என்ன பெட்டிக்கார வந்து கையெல்லாம் கொடுக்குறாரு என்ன?
இல்லடா, உன்னை மகன் சொல்லிட்டு உங்க ஆத்தால கரெக்ட் பண்ண பாக்குறேன் மிருதங்காரு.
ஆ ஆத்தாலன்னா சொல்லக்கூடாது, அப்ப நான் கோச்சிப்பேன்.
உன் தங்கச்சி
இல்ல ஆமா பெட்டிக்காரரு, இந்த சிரிப்பு நீங்க எங்க இருந்து கத்துக்கிட்டீங்க?
என்னடா உங்கடது?
ஆ என்கிட்டயா என்கிட்டயா?
ம்
சரி பெட்டிக்காரரு, இங்க நம்ம வந்த வேலையை வந்துட்ட பாத்தீங்களா? நீங்க
என்ன என்ன வேலைக்கு வந்த?
ஆ நானும் தானே வந்தேன்.
காலையில நம்ம ஊர் நம்ம ஊர் பிரசிடண்ட் சொல்லி உனக்கு ஒரு அட்டை ஓட்டு தர சொல்றேன்.
நூறு நாள் வேலை தானே, பரவாயில்ல பொழைச்சி போறேன், போட்டு விடுங்க அட்டைய.
ஆமா,
ஆ ஆ எவ்வளோ இருக்கும்?
நல்ல சம்பளம் சொல்ற.
ஆ வாங்க. சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா. சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா. அதானே பார்த்து அசந்து போய் நின்னாளா. அதானே பார்த்து அசந்து போய் நின்னாளா.
ஒரு சித்தாட கட்டிக்கிட்டு அதான் மத்தப்பு சுந்தரி கொடுத்து மயிலாட வந்தாளா குத்து அப்படி மச்ச பேரு மதுரை நின்னு பாரு எதிரே ரெக்க கட்டி பறந்து வரும் ரெண்டு காலு குதிரை. அதான் எதிர்வாரு தேரே பக்கமாடி திருவிழா போவா பக்கமாடி சிந்திச்சா அடியான் தோட்ட பூபதி நானடா, இந்த அமர் கொண்ட பூபதி நானடா.
ஏ பொட்டு வச்சே தங்க கொடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் சோறான தங்கிறதோ. ஓடு ஆனாலே ஆளு இவன் அழுத்தமான ஆளு. ஆ இப்படி குத்துமா.
ஒரு பெட்டிக்கார ஆட்டம் பார்த்தா எப்படி இருந்துச்சு?
சூப்பர்ரா.
சூப்பரா பாத்தீங்களா பெட்டிக்கார? என் தங்கச்சி அண்ணா நல்லா இருக்குமா?
இந்த பொண்ணு தஞ்சாவூர்ல இருந்து வந்திருக்கு. ஏழாம் கிளாஸ் தான் படிக்குது. தகப்பில்லாத பொண்ணு. படிப்பு செலவுக்காண்டி அந்த பிள்ளை நாட தொழிலுக்கே வருது. அந்த பிள்ளைக்கு ஊக்கப்படுத்துக்காண்டி எல்லாரும் சேர்ந்து ஒரு கை தட்டுங்க. சின்ன குழந்தை தஞ்சாவூர்ல இருந்து வருதுங்க. டெய்லி போயிட்டு போயிட்டே வருது. எப்படித்தான் வருதுன்னு தெரியல. ஏதோ வயிற்று பிழப்புக்காண்டி வாங்கண்ணே.
இவ்வரங்க மேடையில் டான்ஸாக நடிக்கும் அருமை சகோதரி சிந்துஜா அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. விடத்தகுளம் புதூர் கருப்பையா மகன் கே கணேசன் ஐநூத்தி ஒன்னு, சிட்டவண்ணாங்குளம் ஐயரப்பன் மகன் ரெங்கராஜ் ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி நாலு ரூபாய் ஐம்பத்தி ஆறு காசு நன்கொடை அளித்துள்ளார்கள். இருவரும் மேடைக்கு வருமாறு மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
விடுத்துகளப்புதூர் கருப்பையா மகன் கணேசன் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது.
ஹலோ. சென்னை டி கார்மேகம் சுந்தரம்பாள் டான்ஸாக நடிக்கும் சிந்துஜாவுக்கு ஐநூறு ரூபாய் அன்பளிப்பு கொடுத்துள்ளார்.
என்னை பாராட்டி பொன்னாடி போட்டு ஐநூறு ரூபாய் கொடுத்த பொதுமக்களுக்கு அனைவருக்கும் மிக்க நன்றி.
சிட்டவண்ணாங்குளம் ஐயரப்பன் மகன் ரெங்கராஜ் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது.
ஹலோ. எனக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவித்த விழா கமிட்டியை சேர்ந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது சார்பிலும் என் குடும்பத்தினர் சார்பிலும் சிட்டவண்ணாங்குளம் கிராமத்தின் சார்பிலும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதே போல இந்த மூன்றாம் ஆண்டு பொங்கல் விழாவிற்கு தானத்திலே சிறந்தது அன்னதானம். அந்த அன்னதானத்திற்கு அரிசி மற்றும் அரிசி மட்டும் வழங்கினார் சைவ உணவு இருக்கக்கூடாது என்று கிடாய்களும் மற்றும் கிடாய் இருந்தாலும் அரிசி கொடுத்தாலும் அதற்கு மூல முதல் பொருளே பணம்தான் வேண்டும் என்ற அளவில் அவரவர்கள் முடிந்த அளவில் அவரால் முடிந்தவர்கள் பண உதவி செய்து நன்கொடை சேர்த்த அன்பு நல்ல உள்ளங்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு நாடகத்தை பொதுமக்கள் அனைவரும் கண்டுகளித்து செல்ல வேண்டும் என்று சொல்லி அவர்களால் முடிந்தவற்றில் முழு பங்கெடுத்து சென்னையில் இருக்கக்கூடிய அருமை நண்பர் கார்மேகம் பிஎல் பிஎல் அவர்களுக்கு அவர்கள் சார்பாகவும் மற்றும் அவர் குடும்பத்தின் சார்பாகவும் அன்பளிப்பு செய்திருக்கின்றார். அவர்களுக்கு என் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நாடகத்திற்கு பாதுகாப்பிற்காக வந்திருக்கக்கூடிய நரிக்குடி காவல்துறையை சேர்ந்த சார்பு ஆயர் ஆய்வாளர் அதிகாரி அவர்களுக்கும் மற்றும் வருவாய்த்துறையிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய நமது குறையரஸ்தான் குரூப்பை சேர்ந்த நமது சிட்டவண்ணாங்குளம் கிராம நிர்வாக அதிகாரி அவர்களுக்கும் மற்றும் இந்த நாடகத்தை கண்டுகளிக்க வந்திருக்கக்கூடிய சுற்று வட்டார மற்றும் உள்ளூர் கிராம பொதுமக்களுக்கும் என் சார்பிலும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சென்னை சோழிங்கநல்லூர் தாசில்தார் ஜெகஜீவன் ராம் மாம் மாமா அவர்கள் சிந்துஜா டான்ஸ் அவர்களுக்கு ஐநூறு ரூபாய் அன்பளிப்பு கொடுத்துள்ளார்.
எனக்கு அன்பளிப்பு கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி.
ஒரு மெட்டுக்காரே ஆட்டம் பண்ண நல்லா இருந்துச்சு. இப்போ ஒரு ஆட்டம், அதோ அங்கே இருந்து ஒரு ஆட்டம்.
அங்கிட்டு இருந்து இந்த நம்ம சொந்தக்கார போய் தள்ளி விட்டு வந்துடாத.
ஆமா. ஆ, போங்க வெட்டிக்காரே, நீங்க என்ன கிண்டல் பண்றதுல குறியா இருக்கிறீங்க.
ஆடுறா இந்த நான் பாடுறேன், நீ ஆடுவேன்.
ஆ ஆ அப்படியா?
ஆமா.
சரி.
அடி பட்டாம்பூச்சிடி, அடி பட்டாம்பூச்சிடி, ஏ கொட்டாங்கூச்சிடி, அது கொட்டாங்கூச்சிடி, பல பலன்னு சொல்லிக்கிறே பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நின்னு மாமே முன்னாடி, அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா, உன்னோட ஒன்னா சேரணும், உனக்கு உம்மா கொடுக்கணும். அடி பட்டாம்பூச்சிடி, அடி பட்டாம்பூச்சிடி, ஏ கொட்டாங்கூச்சிடி, அடி கொட்டாங்கூச்சிடி போடுறா. கெட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள கண்ணம் குழி விழுந்த சில்லம்மா, ஒரு காரியமா வந்திருக்கு நில்லம்மா போடு. ஆடி புட்ட புள்ள வெளியே என் வாலிபத்தை நோகடிச்ச கிளியே, புட்ட புள்ள வெளியே ஒரு சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு சும்மா கும்முன்னு ஏறுது ஊத்தி எனக்கு, ஏ ஊத்திக்கிட்டே இல்லையே, ஏ குதிரை மேல ஏறி போய் வாங்க போறேன் இல்லையே, சிங்காரி சரக்கு. எங்கிட்ட ஆடி வாமா.
நீங்க பாடுற பாடல் மீசி மாட்டாது.
நீ இப்ப என்ன செய்யற தெரியுமா?
ஆ ஆ அப்படியா?
நீ ஒரு பாட்டு பாடுற, என்கிட்ட ஆடி வர்ற, திருப்பி ஒரு பாட்டு பாடுற, மிருதங்கிட்ட ஆடி போற.
ஆ ஆ
ஆ நீங்க வேணாம்டா,
நீங்களாம் இந்த ஆட்டத்தை சேர்க்கவே இல்லை. ஆமா.
உன்னை ஆட்டைக்கு சேர்த்தவரே வருதே.
ஆ, ரெண்டு பேரும் போட்டு நம்ம போ.
அப்ப நீங்க என்ன வேண்டிய அப்புறம் இதெல்லாம் யார் அடிக்கிறது?
தாத்தா போகாதீங்க.
தாத்தா போகாதீங்க,
அது ரெண்டு பேர்த்தையும் போ நீ.
தாத்தா போகாதீங்க.
தாத்தாவா?
ஆ
என்ன தாத்தா நோத்தா
இந்தா எங்க பெட்டிக்காரன் சொன்னாரு.
யாரு இவரா?
ஆ
நாளைக்கு மாமான்னுவாரு, நாளை கழிச்சு மருமன்னுவாரு, அப்புறம் என்னன்னு சொல்லுவாரு.
ஏயா இந்த பிள்ளைய பார்க்கையில எனக்கு என் மகன் ஞாபகம் வந்துருச்சு.
ஆ
நீ வேற
அச்சச்சோ போச்சா.
உனக்கு வந்தா நீ மட்டும் சொல்லியா? அது தாத்தா சொல்ற.
ஆ சரி சரி வாங்க வாங்க அடிங்க.
எங்க ஒரு பாட்டு பாடி ஆடிவா.
ஆ ஏ தன்னானே தாமர பூ மாமா தள்ளாடும் தண்ணியில.
எதன்னானே தாமரப்பு மாமா தள்ளாடும் தண்ணியிலே,
ஏ தாமர பூத்திருச்சி மாமா தாவணி வாங்கி வாங்க, ஊரெல்லாம் சுத்திக்கிட்டு வந்துடுங்க மேளம் போட்டு. ஏ தன்னானே தாமர பூ மாமா தள்ளாடும் தண்ணியில.
எதன்னானே தாமரப்பு மாமா தள்ளாடும் தண்ணியில, எ தாமரே பூத்திருக்கு போற.
அதான்
இப்படி நிறுத்திட்டா என்ன அர்த்தம்?
அவ்வளவுதான்.
அவ்வளவுதானா? இன்னொரு ஆட்டம் இருக்கு, மூணு டான்ஸ் மொத்தம்.
ஆ
அதான் நாம டேய்.
ஆ சூப்பர்ரா,
ஆ இது ஒரிஜினல் ஆட்டமா?
சூப்பர்.
ஆ ஆமா
உனக்குன்னு ஒரு ஆள் இருக்கல்ல?
ஆமா இருக்குல்ல.
உனக்கு ஒரு ஆள் இருக்கானா?
ஆமா அந்த
எவன் சொல்லு.
மாடு கேட்கவா? அப்படிலாம் இல்ல, உள்ள இருக்கு,
உள்ள இருக்கா?
மேக்கப் ரூம்ல.
கூப்பிடு கூப்பிடு.
ஆ
எட்ரா செருப்பட்டே.
எங்க இருக்கு? ஒரு பொம்பளை ஆடிட்டு வந்திருக்காங்க.
என்னடா அடிமா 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 விடாத.
வெக்கம், சூடு, சண்டை இருக்கு. இதெல்லாம் ஆட்டம் தானே?
ஆ நல்லா கேளு.